ஓகே சிஸ்டர், அப்புறமா பேசுறேன். ஓகே திவ்யா சிஸ்டர், ரொம்ப நன்றிப்பா. ம் நல்ல எண்ணா தோழி வணக்கம், லைக் போட்டாச்சு. Thank you thank you brother. வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? வாங்க திருச்சிக்கு. நாங்க ம் சமயபுரம் தான். அப்படியா? ஆமா, சமயபுரம் சாமி, அங்கேயும் சமயபுரமும் போயிட்டு வந்தோம். நல்லா இருந்துச்சு அங்க. கண்டிப்பா கண்டிப்பா வரோம்ப்பா, கண்டிப்பா வரோம். என்னது நல்லையனா நெல்லையனான்னு புரியலையே. பிரதர் வாங்க, எங்கேருந்து பேசுறீங்க? ஆமாடி, புதுசா வர நீங்க எல்லாருமே வீடியோஸ்லாம் பாருங்கப்பா. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைவுக்கு லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி. தர்ஷன் நீ சாப்பிட்டியா? ஓ, அந்த தர்ஷனை தான் தர்ஷன்னு மாத்தி வச்சிருக்கியா ஐடி? நானும் ஏதோ வேற ஏதோ டிஃபிகலா இருக்கும் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். Nice name. ஏன்பா சைலண்டா பாத்துட்டு இருக்கீங்க? முப்பது பேர் இருக்கீங்களே, ஒரு லைக் பண்ணுங்க, இல்லைன்னா பேசுங்க. ஏன் என்னாச்சு உங்களுக்கு? ஆ பட் ஓகே, ரொம்ப தேங்க்யூப்பா. லைவ்ல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நன்றி. அப்பா என்ன இன்னும் எங்க மாமா வரலையே, வந்தாங்கன்னா டீ போட்டாவது குடிக்கலாம் போல. ஆமா, நேம் பெருசா இருக்கு, அதான் ஷார்ட்ஸா வச்சுக்கிட்டேன். ஓ, உனக்கு ஏன் பேரு பிடிக்கல அப்படின்னு எனக்கு இப்பதான் தெரியுது. இந்த டூ கே கிட்ஸ் எல்லாம் மேக்சிமம் வந்து நீட்டு நேமா வச்சிருக்க மாட்டாங்க. ரெண்டே லைன்ல முடிகிற மாதிரி ஸ்ரீ அந்த மாதிரி ஷார்ட்டா முடிகிற மாதிரி வச்சிருப்பாங்க. அதனாலதான் உனக்கு பேரு பிடிக்கலங்கிற, அதானே? நைஸ் நேம்ப்பா, நல்ல நேம் தெரியுமா? சாப்பிட்டீங்களா சிஸ்? சாப்பிட்டாச்சுப்பா. ரச சாதம், இறால் கிரேவி சாப்பிட்டாச்சு. நீ சாப்பிட்டியாப்பா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டீ காஃபிலாம் சாப்பிடுவீங்களா? நான் டீ காஃபி டீ டீ பைத்தியம் நான். டீ தான் நிறைய குடிப்பேன். டீ வந்து ஒரு நாளைக்கு மூணு வேளை டீ குடிச்சிருவேன். அதனால தான் டீ டைம்னு எங்களுக்கு ஐடி வச்சாச்சு. அது என் வீட்டுக்காரர் தான் வச்சாரு. புதுசாக வந்து சேனல் ஓப்பன் பண்ணும்போது என்ன நேம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தோம். டக்குன்னு அவர் என்ன செஞ்சிட்டாரு, ஏய் விட்ரி உனக்கு பிடிச்சது இருக்கல டீ, அதிலே வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ டைம்னு போட்டுட்டாரு லைவ் ஐடியை. அதுக்கப்புறம் அந்த அந்த ஐடி வந்து ரொம்பவுமே ஃபேமஸாக ஆகல, ஃபேமஸாலாம் ஆகல, நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அந்த ஐடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டீ குடிக்க மாட்டேன் சிஸ், ஒன்லி காஃபி தான். ஓ அப்படியா? நானும் காஃபி குடிப்போம், ஆனால் எனக்கு என்னமோ டீ குடிச்சாதான் குடிச்ச மாதிரி தெரிகிற மாதிரியே இருக்கும்.
தேங்க்ஸ்ப்பா தர்ஷன். எங்க யாராவது பேசுங்க. ஏன் இங்க சைலண்டா இருக்கீங்க? ஏதாவது பேசுங்கப்பா. ஒரே ஒருத்தருக்கு ஒரே ஒரு டேஸ்ட் சிஸ். ஓ, ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேஸ்ட். ஆமா, அது கண்டிப்பா. ஆமா, அப்படிதான். எனக்கு என்னமோ தெரியல, எவ்வளோதான் காஃபி குடிச்சாலுமே டீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா டீ குடிக்கணும், அவ்வளோதான். அது எப்படி ம் எப்படி சொல்றதுன்னா சரியான அடிக்ட் மாரிப்பா டீக்கு. எனக்கு அடி மறக்கும்னு நினைப்பேன். ரெண்டு நாள் குடிக்காம இருப்பேன். ஆனா மூணா நாள் கண்டிப்பா குடிச்சிடணும் அப்படி சொல்லிட்டு குடிச்சிடுறது. அது எப்படி மா மாத்துறதுனே தெரியல. நான் மட்டும்தான் பேசிட்டு இருக்கேன் சிஸ்டர். அதுக்கு தான் thanks சொன்னேன். இப்ப நீ இருக்கிறதுனால தான் லைவ் ஓடிட்டு இருக்கு. இல்லைன்னா நான் அப்படியே சைலண்டாவே இருப்பேன் ஊமை மாதிரி. அதனாலதான் நன்றி சொன்னேன்ப்பா. ரொம்ப நன்றி. இல்ல நிறைய பேர் பேசுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எப்படியும் ஒரு மேக்ஸிமம் ஒரு பத்து பேராவது பேசுவாங்க. ஆனா இப்ப யாருமே வரல. மே எனக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் வந்திருக்காங்க, பேசிட்டு போயிருக்காங்க. மத்தபடி வேற யாருமே இன்னும் என்னட்ட பேசவே இல்லை, வரல இன்னும். என்னாச்சுன்னு தெரியல. இந்த பத்து பதினோரு பேர் தான் லைக் போட்டவங்க மட்டும்தான் என்கிட்ட பேசியிருக்காங்க. லைக் போடாதவங்களும் யாரும் இன்னும் என்கிட்ட பேசல. அப்பா அப்பா தூக்கம் வருதுப்பா. தூக்கம் வரல. யாராச்சும் பேசினா தானே தூக்கம் வராம இருக்கும். எல்லாம் சைலண்டா என்ன பண்றது? அப்புறம் எனக்கு தூக்கம் தான் வரும். ஹாய், ஏன்பா எல்லாம் பேசுங்கப்பா. இல்லை ஏன்பா இவ்வளோ சைலண்டா இருக்கீங்க?